தீர்த்தம் இன்றைக்கு நைட்டு 10 மணிக்கு கிளம்பி நாளை இரவு 6 மணிக்கு நாங்கள் வனத்தில் கொண்டு போய் தீர்த்தம் கூடுதுறையிலேருந்து கொண்டு வந்து
அதுலேயும் சாமி போயிட்டு வந்துட்டுருக்கு.
ம்.
அப்போ இந்த பாலம் கட்டாததுக்கு முன்னாடி பள்ளம், அதாவது ஏறி இப்படித்தான் இறங்கணும்.
ம். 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 ஆ, ஆ.
அந்த பண்டிகை சமயத்தில் பள்ளத்தில் தண்ணி வந்தால் கூட நாங்கள் தேரை கொண்டு போயிடுவோம், நிறுத்த மாட்டோம்.
ஆ. ஓ! நிறு
நாங்கள் சின்ன வயசுலேருந்து போயிட்டுருக்கோம்.
சின்ன வயசுலேருந்து போயிட்டு இருக்கிறீங்க.
தீர்த்தம் கொண்டாடுறதுக்கு நம்ம ஊர் புதுப்பாளையத்தில் மட்டும் கொன்றை பூ வச்சு தான் தீர்த்தம் கொண்டாடுவாங்க.
ஆ.
நாளுக்கு நாள் அதிகமாக சிறப்பாகிட்டு இருக்குது. அதே மாதிரி நாளுக்கு நாள் கூட்டமும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் வெள்ளம்.
அதிகமாக வந்துட்டு
ஒரு 60 வருஷமாக வாசிக்கிறேன்.
60 வருஷமாக வாசிச்சுட்டு இருக்கிறீங்கண்ணா. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்தியூர் குருநாதர் சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இன்றைக்கி வந்துட்டு தீர்த்தத்துக்கு வந்து குருநாத சுவாமி கோவிலிருந்து கூடுதுறைக்கு போகிறாங்க. போகிற வழியில் என்னென்ன நிகழ்வெல்லாம் நடக்குது, எங்கெங்கெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுப்போம். அது போக இங்கே வந்துட்டு கூடுதுறைக்கு போகிறது இல்லாமல் ஒரு சிலர் வந்துட்டு தலக்காவேரியிலிருந்து, அதாவது காவேரி உருவாகிற இடமான கர்நாடகாவில் இருக்கிற தலக்காவேரியிலிருந்து புனித தீர்த்தம் வந்து நம்ம குருநாதருக்கு வந்து கொண்டு வரதையும் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து கேட்டிருந்தோம். அதையும் வந்து என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது தலக்காவேரியிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, நம்ம தவில் நாதஸ்வரம்லாம் வாசிப்போம். எத்தனை வருஷமாங்கண்ணா நம்ம குருநாதர் சுவாமி கோயிலுக்கு வந்துட்டு வாசிச்சுட்டு இருக்கிறோம்?
ஒரு 60 வருஷமாக வாசிக்கிறேன்.
60 வருஷமாக வாசிச்சுட்டு இருக்கிறீங்கண்ணா. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
பவானி
பவானியிலிருந்து. இப்போ நீங்கள் வர்றது வந்து எத்தனை நாளைக்கு இங்கே வருவீங்கண்ணா?
6 வாரங்க மொத்தம்.
ஆ.
6 வாரம் 6 வருஷம்.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
TS Shahul Hameed.
TS Shahul Hameed.
Shahul Hameed.
சரிங்கண்ணா.
வந்து தௌல் வித்வான் ஈரோடு, அவர் சாகுல் பாய், அவங்க வந்து நம்மளுக்கு ரொம்ப அதாவது ஒரு 50 ஆண்டு பழக்கம் அவங்க.
ம்.
அதனால் அவங்க கூட இப்போ நான் 35 வருஷமாக தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். வந்து இந்த குருநாத சாமிக்கு வாசிக்க வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். குருநாத சுவாமி கோயிலுக்கு நீங்கள் 35 வருஷமா. ஆ.
அந்த குருநாதர் அருளால் நல்லா சிறப்பாக வந்து வாசிக்கிறோம்.
ம்.
பூச்சாட்டு ஒரு வாரம், கொடியேற்று ஒரு வாரம், அதுக்கு அடுத்தபடி இந்த முதல் பூஜை, இதுக்கு அடுத்தது மகமேறு தேர் மறு பூஜை, அப்புறம் பால் பூஜை, அப்புறம் சிதம்பரம் பூஜை, இப்படி 6 வாரம் தொடர்ச்சியாக நாங்கள் வருவோம்.
ம். ம். வருவீங்க. ஆ.
வந்துட்டு வந்துட்டு போய்க்கிப்போம்.
ஆ.
இந்த இன்றைக்கி வந்திருக்கிறது 3 நாள் தங்குவோம்.
ஆ.
அடுத்த வாரம் அந்த மகமேரு தேர் பெரிய தேருக்கு வரும்போது செவ்வாய்க்கிழமை வந்தோம்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் புறப்படுவோம். 5 நாள் தங்குவாங்க.
ஓகே, ஓகேங்க. 5 நாள் இங்கேயே தங்கிக்குவீங்க.
5 நாள் கச்சேரி சிறப்பாக எல்லாம் வாசி சிறப்பாக எல்லாம் நடத்துவோம்.
ஆனால் இப்போது நீங்கள் வந்து 60 வருஷமாக வாசிச்சுட்டு இருக்கிறீங்க. முதல் வருஷம் வந்ததுக்கும் இப்போ இருக்கிற கோவிலுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது?
எல்லாமே வித்தியாசம்.
ஆ.
சாப்பிட்றது எல்லாம் வித்தியாசம்தாங்க.
ஆ.
ஆரம்ப காலத்துல வந்து நாங்கள் எப்படி இருந்தோம், என்ன சங்கதி அப்படின்னு எல்லாம் எந்த குறையும் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்குங்க.
ஆ. ம்.
நாங்கள் வந்துட்டு
ம்.
நாளுக்கு நாள் அதிகமாக சிறப்பாகிட்டு இருக்குது. அதே மாதிரி நாளுக்கு நாள் கூட்டமும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் வெள்ளம் இப்போ கணக்கில் அடங்காது, அந்த அளவுக்கு கூட்டம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
அதிகமாக வந்துட்டு. ஆ.
நல்லா இருக்கு.
சரிங்க. அண்ணா வணக்கம். ம்.
வணக்கங்க.
ம்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து கொரோனானுடைய அனுகிரகத்தினால நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு 40-45 வருஷமாக நாங்கள் காவடி எடுத்துகிட்டு நாங்கள்லாம் எல்லோரும் மக்கள் எல்லாம் புதுப்பாளையத்து மக்கள் அனைவரும் அந்த பகுதியைச் சேர்ந்த அனைவருமே எல்லாருமே தீர்த்தம் இன்றைக்கு நைட்டு 10 மணிக்கு கிளம்பி நாளை இரவு 6 மணிக்கு நாங்கள் வனத்தில் கொண்டு போய் தீர்த்தம் கூடுதுறையிலேருந்து கொண்டு வந்து ஊற்றுவோம்.
ம்.
அதிலிருந்து அருள் வாக்கு சொல்லிவிட்டு சாமி ஆடிட்டு அங்கேருந்து நெட்லியும் பவானியிலேருந்து எல்லாம் அந்தியூர், புதுப்பாளையம், இறங்காடு, இப்படி வனம் இதுக்கெல்லாம் போய் சென்று அடையும் வரை எல்லாம் வாக்கு சொல்லி எல்லாம் மக்களையெல்லாம் கூட்டிகிட்டு எல்லாம் சந்தோஷமாக நாங்கள் திருவிழாவுக்கு நாங்கள் தீர்த்தம் கொண்டு போய் சாமிக்காக நாங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கொண்டு போய் திருவிழாவுக்கு நாங்கள் சாமிக்காக வேண்டி ஊற்றுறோம்.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட 50 வருஷமாக நாங்கள்லாம் போகிறோம்.
சரிங்க. உங்கள் பேருங்கண்ணா?
மணி.
சரிங்க.
ஆனால் இவனுக்கு வந்து
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மெயின் வேலை வந்து சீட்டாடுறது.
நம்ம கோவிலில் நீங்களும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே வந்திருப்பீங்க.
அதில் முக்கியமாக செந்தில் ரொம்ப
ஆமாம்.
அவன் வாசிக்கிறதுக்கே ரொம்ப ஏன் இன்னும் வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறான்.
50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு பண்டிகை? மக்கள்லாம் எப்படி கோவிலுக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக வந்தாங்க? அப்போ வந்து இப்போ எப்படி நடக்குது?
அதில் தான் மெயினாக இருப்பானுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜாலிக்காக
ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு எப்படி தெரியுதுங்கண்ணா?
அப்போ வந்து போக்குவரத்து வசதி கிடையாது.
சும்மா இருக்கும்போது அதை சொல்லுவோம்.
ஆ.
வண்டி மாடு கட்டிட்டு வருவாங்க, நடந்து வருவாங்க.
ம்.
நாம் இங்கே வனத்துக்கு போகிறதா இருந்தால் அப்போ தார் ரோடு வசதியெல்லாம் கிடையாதுங்க, மண் ரோடு தான்.
ஆ. மண் ரோடு தான்.
அதுலேயும் சாமி போயிட்டு வந்துட்டுருக்கு.
ம்.
அப்போ இந்த பாலம் கட்டாததுக்கு முன்னாடி பள்ளம், அதாவது ஏறி இப்படித்தான் இறங்கணும்.
ம். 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 ஆ. ஆ.
அந்த பண்டிகை சமயத்தில் பள்ளத்தில் தண்ணி வந்தால் கூட நாங்கள் தேரை கொண்டு போயிடுவோம், நிறுத்த மாட்டோம்.
ஆ. ஓ! நிறுத்த மாட்டீங்க. ஆ.
நிறுத்த மாட்டோம்.
அந்த மாதிரியெல்லாம் அனுபவம் இருந்திருக்குதுங்களாங்கண்ணா?
இருந்திருக்கு இருந்திருக்குங்க, இருந்திருக்கு.
சரிங்க. ஆ.
பள்ளத்தில் தண்ணி வந்ததுன்னா பள்ளத்தை விட்டு தண்ணி மேவி வருது இல்லைங்க, அது பூரா அந்த கடக நீளம் போட்டிருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
எல்லா பிளாஸ்டிக் சாமானத்தையும் அடிச்சுட்டு போயிடும்.
ஆ. ஆ.
சரி சரிங்கண்ணா.
அப்படி ஒரு காலகட்டங்க.
ஆனால் அப்போல்லாம் வந்து தகவல் வந்து பண்டிகை இப்போ தான் போடுறோம் அப்படின்னு எப்படி தெரியுங்கண்ணா எல்லாருக்கும்?
நாங்கள் எங்களுக்கு வந்துங்க நோட்டீஸ் அச்சடித்து தண்டல்னு ஒரு பேர் இருக்குங்க.
ஆ. ம்.
அதாவது எல்லா ஊருக்கும் போய் இந்த மாதத்துல இத்தனாந்தேதி திருவிழான்னு போய் சொல்லிட்டு வருவோம்.
ஆ. ஓ, சொல்லிட்டு வருவீங்க.
எல்லா ஊருக்குமே போவாங்க. பங்காளிங்க இருக்காங்க, மெராஸ்காரவிய போய் சொல்லிட்டு வருவாங்க.
ஓ சரிங்க.
இப்போ தான் செல்லு இருக்குன்னு தட்டி விட்டா 500 பேர்த்துக்கு போகுது.
போகுது. ஆ சரிங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
குணசேகரன்.
குணசேகரன். எத்தனை வருஷமா தீர்த்தத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
நாங்களாம் போயிட்டு தான் இருக்கிறோங்க. வருஷம் வருஷம் போயிட்டு இருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்துங்கக்கா?
நாங்கள் இங்கே
இதே ஊர் தாங்களாங்க்கா? எத்தனை வருஷமாங்கக்கா போயிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் போயிட்டே தான் இருக்கிறோங்க. இந்த வருஷம் வருஷம் போயிட்டே தான்
வருஷம் வருஷம் போயிட்டே தான் இருக்கிறீங்க. எத்தனை பேருங்கக்கா போவீங்க இங்கிருந்து?
நிறைய பேர் போவாங்கண்ணே.
நிறைய பேர் போவீங்க.
இந்த 18 பட்டி கிராமம் இது கொண்டு வந்து ஊற்றுங்க.
18 பட்டி கிராமம் போவோம். சரிங்கக்கா.
கிராமம் தவறாத எல்லாரும் செட்டு செட்டாக போயிட்டே தான் இருப்போம்.
ஆ. நீங்கள் எத்தனை வருஷமா தீர்த்தத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்களா?
நாங்களும் ஒரு 10-15 வருஷமாக போயிட்டுருக்கோம்.
5 வருஷமா போயிட்டு இருக்கிறீங்க. எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான்.
நான் இதுதான் மொதல் டைம் வரேங்க.
ஆ.
இவங்க எல்லாம் நிறைய டைம் வந்திருக்காங்க. நான் இந்த மொதல் டைம் வேண்டுதல் வச்சு போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இதே ஊர் தான், குருநாதபுரம்.
இதே ஊர் தாங்க.
ஆ.
நீங்களாம்
நாங்களும் இதே ஊர் தான்.
இது எத்தனை வருஷமா தீர்த்தத்துக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ 2 வருஷமா இருக்கோம்.
2 வருஷமா தீர்த்தம் எடுத்துட்டு இருக்கிறீங்க. அக்கா, சாமிக்கு பூ கட்டிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணே.
தீர்த்தத்துக்கெல்லாம் எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கிறீங்க?
10-15 வருஷமா போகிறோம்.
5 வருஷமா போயிட்டு இருக்கிறீங்களா? சரிங்கக்கா. எத்தனை வருஷமா அக்கா தீர்த்தத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
நான் 4 வருஷமா போயிட்டு
4 வருஷமா போயிட்டு இருக்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
குருநாதபுரங்க.
குருநாதபுரத்துல இருந்து.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து போயிட்டுருக்கோம்.
சின்ன வயசுலேருந்து போயிட்டு இருக்கிறீங்க. எந்த ஊருங்கக்கா?
நாங்கள் இதே ஊர் தான்.
இதே ஊர் தாங்க. தற்பொழுது வந்து தீர்த்தத்துக்கு போகிற நிகழ்வு வந்து தொடங்க போகுது. நம்ம குருநாதர் சுவாமி கோவிலிருந்து கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு தீர்த்தத்துக்கு போக போகிறாங்க.
இங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா தீர்த்தத்துக்கு வந்துட்டு பூவும் கொண்டு போகிறாங்க. இது என்ன பூங்கண்ணா?
கொன்றை பூங்க.
கொன்றை பூ.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. எல்லா கோயிலுக்கும் கொண்டு போவாங்களா இல்லை?
தீர்த்த எல்லா கோயிலுக்கும் இந்த குடம் தீர்த்த குடத்துக்கு நம்ம ஊர் புதுப்பாளையத்தில் மட்டும் கொன்றை பூ வச்சு தான் தீர்த்தம் கொண்டாடுவாங்க.
ஆ, கொன்றை பூ எங்கே கிடைக்குங்கண்ணா?
இன்னும் நம்ம லோக்கல்லையே கோயில்லையே இருக்குங்க. நம்ம குருநாசாமி கோயில்லையே கூட கோயில்லையே இருக்குங்க.
ஓ, குருநாசாமி கோயிலே இருக்குங்கண்ணா. ஆனால் வெளியிலலாம் பெருசாக கொன்றை பூ.
பெருசாக யாரும் வச்சுக்கிறது இல்லைங்க. தோட்டத்தில் ஒன்று ரெண்டு வச்சுருக்கிறாங்க.
ஆ,
இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடியே இருக்குது. நம்ம அங்கேயே எடுத்துக்கிறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா தீர்த்தத்துக்கு கிளம்பிட்டாங்க கூடுதுறைக்கு. குருநாதர் சுவாமி கோவிலிருந்து கூடுதுறைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அங்கே என்னென்ன நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தீர்த்தத்துக்கு கிளம்பியாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 மணி ஆச்சு.
ஓகே.
இப்போ எங்கே போய் தங்குவீங்க? எத்தனை மணிக்கு தீர்த்தம் கொண்டு வருவீங்க?
இப்போ பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அடுத்து பண்டாரப்பச்சி கோயிலுக்கு போவோங்க.
ஆ,
அங்கே போயிட்டு தூங்கிட்டு 4 மணிக்கு எந்திரிச்சு கூடுதுறைக்கு போவோம்.
சரிங்க. ஆ
குளிச்சுட்டு கிளம்பி காலைல 5 மணிக்கு அப்புறம் தீர்த்தம் எடுத்துகிட்டு காலைல 9 மணி ஆயிரும். பண்டாரப்பச்சி கோயிலுக்கு மறுபடியும் வந்துட்டு அங்கேருந்து டெம்போ ஏறி மறுபடியும் பத்திரகாளி கோயிலுக்கு வருவோங்க.
ஆ, பத்திராளியம்மன் கோயிலுக்கு வந்துடுவீங்க. பத்திராளியம்மன் கோயிலுக்கு எத்தனை மணிக்கு இங்கே காலையில் வருவீங்க?
10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே வந்துடுவோங்க.
11 மணிக்குள்ளே வந்துடுவீங்க.
அது இங்கே காலைல 3 மணிக்கு மேலே கிளம்பி இங்கே வருவோங்க.
மறுபடியும் இங்கே கோயிலுக்கு எத்தனை மணிக்கு வருவீங்கக்கா?
அப்புறம் ஆமாங்க,
ஓ, 3 மணிக்கு மேலே தான் கிளம்புவீங்க. இப்போ கோயிலுக்கு வருவீங்களாங்க்கா இல்லை வனத்துக்குங்களா?
அங்கே வனத்துக்கு போயிடுவோங்க.
வனத்துக்கு தாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கக்கா. தற்பொழுது தீர்த்தத்துக்கு போகிறவங்க வந்துட்டு இங்கே புதுப்பாளையத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் வந்து பிள்ளையார்கிட்ட சாமி கும்பிட்டு மாரியம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்திராளியம்மன் கோவில், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பண்டாரப்பச்சி கோயிலில் போய் இன்றைக்கி தங்கிட்டு காலையில் கூடுதுறை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு பத்திராளியம்மன் கோயிலுக்கு வருவாங்களாம். அந்த நிகழ்வு எல்லாத்தையுமே பார்ப்போம்.
இப்போ வந்துட்டு குருநாதசாமி கோவிலிருந்து கூடுதுறைக்கு வந்து தீர்த்தத்துக்கு வந்துட்டு நிறைய பேர் கிளம்பியிருக்கிறாங்க. போகிறப்ப வந்துட்டு காவடியும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. குருநாதர்னாவே வந்துட்டு சிவனும் முருகரும் சேர்ந்த அவதாரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். அதனால் முருகருக்கு காவடி எடுத்துகிட்டு அரகரா கோஷத்தோட கிளம்புனாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata. நாளைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தீர்த்தத்தை கொண்டு வந்துட்டு வனத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த நிகழ்வு எல்லாத்தையுமே பார்ப்போம். Stay tuned, bye bye, tata.